பூமி இது பூமி இது புண்ணியம் செஞ்ச பூமி இது, சாமி எது சாமி எது எங்களை காக்கும் சாமி எது, பூமியில அவதரிச்ச சாமிதான், பாசத்துல அரவணைக்கும் தாயிதான், நெஞ்சமெனும் கோவிலிலே உள்ளவரு, நித்தோ நித்தோ ஆனந்தத்தை தந்தவரு. சாமி குலசாமி பிரம்மஸ்ரீ நித்யானந்த பெருமானே எங்க சாமி. பூமி இது பூமி இது புண்ணியம் செஞ்ச பூமி இது, சாமி எது சாமி எது எங்களை காக்கும் சாமி எது.
ரொம்ப ஆசையாக இருந்தேன். கடைசியில் அவர் ஜீவ சமாதி தான் அந்த டிவியில எல்லாம் பா- பார்த்தேன்.
புத்தகம் கிடைச்சதா?
இன்னைக்கு நேர்லயே வந்து பார்க்குற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கண்ணில் வந்து
இமை மூட மறுக்குதையா.
வந்து நான் எவ்வளோ வருஷமா பார்க்கணும். இன்னைக்கு தான் வந்து
மலேசியாவிலையும் ஒரு ஆசிரமம் இருக்கு.
ம், ஐயாவோட
மலேசியா மலேசியாவிலும் ஒரு ஆசிரமம் இருக்கு. ஆமா, அங்கேயும் ஐயாவுடைய சிலையை வச்சு ஐயா இருக்கும் போதே அவங்க திறந்து வச்சாங்க.
இருந்தாலும் இதுதான் வந்து அவர் நான் அதாவது பல விதமான இடத்துல நடமாடி இருப்பாரு, உட்காந்துருப்பார், பேசியிருப்பாரு.
அங்கேயும் ஒரு ஆசிரமம் இருக்கு. ஆமா, உறவாடுறது நடமாடணும்.
அதெல்லாம் வந்து மறக்க முடியாத விஷயம். அவர் எப்பவுமே உட்காந்து பேசுவார். எந்த இடம், எந்த இடம், இந்த இடம் தான் பாருங்க.
இங்கதான் அங்க உட்கார்ந்து பேசுவாரு.
ஆ
அதுக்கப்புறம் இந்த இடம் கடைசியில புது பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் அங்க ஸ்டேஜில் உட்காந்து.
அங்க அங்க ஸ்டேஜுக்கு.
ஏன்னா கூட்டம் இங்க வந்து அதிகமாகி போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால அவர் உயிரோட இருக்கும் போதே அவர் சமாதி வந்து சீடருங்க ஐயா இருக்கும் போதே உங்களுடைய சமாதியை நீங்களே பார்க்கணுன்றதுக்காக இதை வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி கட்டி வச்சாங்க. அதை வந்து உள்ள சமாதி உள்ள ஒரு லிங்கத்தை வச்சு மூடிட்டு ஐயா சமாதி ஆன பிறகுதான் அந்த லிங்கத்தை எடுத்து அவர் சமாதி வச்சாங்க.
ரொம்ப அற்புதமான விஷயம். நான் எனக்கு வந்து எல்லாருக்கும் எப்படின்னு தெரியல, எனக்கு நல்லா தெரியல. நான் ரொம்ப நாளாக அவரை நேரில் பார்க்கணும் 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 இருந்தேன். இங்கே ஆவடி தான் வீடு. நான் பட்டாபுரம் வந்து நிறைய அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இன்னைக்கு அவரோட ஜீவ சமாதி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப பேரானந்தம். அவர் சாமி பேரால உண்மையில பார்த்து ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தோம். அந்த அவர் பேரும் அவர் தான் ஞாபகம் வரும்.
இவர் தான் அண்ணன், ஐயாவுடைய பெரிய மகன், நான் ரெண்டாவது மகன். நான்
ஏன் புக்கு இவரு கேட்டாரு.
சார்.
ம்.
ஆமா, ரொம்ப வருஷம், நான் ரொம்ப வருஷமா அவர் வீடியோ வீடியோ நிறைய பார்த்துருக்கேன். நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன்.
இல்லைங்க, வைங்க.
நேர்ல வரணும், நேர்ல வரணும், நேர்ல வரணும். கடைசியில சாமி நீங்க தான் நேர்ல வந்து பார்க்கறது வந்து
எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
உள்ள இங்க வந்து அப்புறம் தான் தெரியும் எனக்கு.
அப்படிங்களா?
இங்க உள்ள வந்து அப்புறம் தான் தெரியும் சாமியுடைய இது ஜீவ சமாதி. இது வரைக்கும் எனக்கு தெரியாது.
எங்க போறோம்னு
ஆ?
எங்க போறோம்னு
இது தெரியும் வந்து. ஆனா இவருடைய ஜீவ சமாதி தெரியும். ஆமா. ரொம்ப வரணும் வரணும் நேர்ல பார்த்து. ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்கேன். இங்க வந்து அப்புறம் தாங்க தெரியும் எனக்கு.
அப்படிங்களா?
இங்க உள்ள வந்து அப்புறம் தான் தெரியும் சாமியுடைய இது ஜீவ சமாதி எனக்கு. இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் உள்ள உள்ள வந்து இங்க வந்தா தெரியும்.
ஆஹா. எங்க போறேன்னு கூட
ஆ?
எங்க போறேன்னு கூட சொல்லி அவங்க தெரியும் சித்தரி ஐடென்டி ஃபார்ம் பண்ணணும்.
இல்ல தெரியும் வந்து. ஆனா இவருடைய ஜீவ சமாதி எனக்கு தெரியும். ஆமா, ரொம்ப வரணும் வரணும். நான் நேர்ல பார்த்து.
ரொம்ப சந்தோஷமான நாள்.
ஆமாங்க, நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் பதினேழாம் தேதி.
சுடரே போற்றி. ஓம் விஞ்ஞானம் மெய்ஞானம் விளங்க வைத்தாய் போற்றி. ஓம் அஞ்ஞானம் நீக்க வந்த அற்புதரே போற்றி. ஓம் போலிவாக்கம் எமக்குத் தந்த போதிமரமே போற்றி. ஓம் போலிவேஷ சாமிகளைத் தோலுரித்தாய் போற்றி. ஓம் அன்பு கருணை இரக்கமதன் அவதாரமே போற்றி. ஓம் ஆன்மீகத்தில் கரை கண்ட அருந்தவரே போற்றி. ஓம் அரூபமாய் வாழும் எங்கள் ஐயாவே போற்றி. ஓம் பெருமகனே பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஓம் புராணத்தின் புதிர்களையே புரிய வைத்தாய் போற்றி. ஓம் புத்தரையும் சித்தரையும் அறிய வைத்தாய் போற்றி. ஓம் மனிதரெல்லாம் புனிதராகும் மார்க்கம் சொன்னாய் போற்றி. ஓம் மனிதரூப புனிதரான மகானே போற்றி. ஓம் நதி மூலம் ரிஷி மூலம் பொருள் சொன்னாய் போற்றி. ஓம் விதி என்ன மதி என்ன விளங்க வைத்தாய் போற்றி. ஓம் கதி என்று வந்தவர்க்கு கை கொடுத்தாய் போற்றி. ஓம் கடவுள் இங்கு அனுப்பி வைத்த தூதுவரே போற்றி. ஓம் பிறவிப்பயன் அடைய வைத்த பிரம்மஸ்ரீயே போற்றி. ஓம் நெஞ்சங்களில் குடிகொண்ட நித்யானந்தரே போற்றி போற்றி. ஓம் பசித்தவர்க்கு உணவளித்த பகவானே போற்றி. ஓம் பக்குவத்தைக் கற்றுத் தந்த பரமஞானியே போற்றி. ஓம் அக இருளை நீக்க வந்த ஞான ஒளியே போற்றி.
நடக்கிற ஒவ்வொரு வயசு அவருக்கு.
அவர் வந்து எழுபத்தி
ஓம் ஆன்மீகவானத்தின் நாதவனே போற்றி.
அதாவது அவர் பிறந்தது வந்து திருநின்றவூர் பட்டாபிராம்.
ஆமாம், பட்டாபிராம.
ஆமாம், வளர்ந்தது வந்து நல்லாத்தூர், நல்லாத்தூர். அதுக்கப்புறம் அங்கே சென்னையில் இதுவரை அங்கே ஐசிஎஃப் இன்டிகிரல் கோச் ஃபேக்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். ஐசிஎஃப்னு சொல்லிட்டு அதில் ஒர்க் பண்ணியிருந்து அங்கேயே வீட்லேயே அங்கேயே உபதேசம் கொடுத்தார்.
ம்
குவார்டர்ஸில் இருந்தோம்.
ம்
குவார்டர்ஸ்லேயே உபதேசங்கள் பாடங்கள் கொடுத்துட்டு இருந்தார். ஆளு கூட்டம் அதிகமாகும் போது என்ன பண்ணாங்கன்னா இந்த இங்கே இடம் வாங்கி முதல்ல பேஸ் அந்த ஆசிரமம் கட்டினாரு. ஓடு போட்டு ஆசிரமம் கட்டினாங்க. அதுக்கப்புறம் அதை தான் நடத்திட்டு இருந்தார். ஐயாவுடைய பேஸே வந்து ஆசிரமம் தான். ஏன்னா இந்த யோக கலையை வந்து எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதை கட்டினாரு.
அவர் இருக்கையிலேயே.
ஆமாம், அவர் இருக்கும் போதே அவர் தான் அதை ஆரம்பித்து வச்சார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஐயா அகத்தியர் வந்து கனவுல சொன்னதுனால ஒரு முருகர் கோயில் கட்டினார். இந்த மாதிரி ஒரு முருகர் கோயில் கட்டுன்னு சொன்னதுனால அவருடைய கனவுல சொன்னதுனால இந்த முருகர் கோயில். சரி, இதை வந்து பொதுமக்களுக்கும் யூஸ் ஆகும். யோகா பாதையில் வந்து எல்லாருமே வர்றது கிடையாது. ஆனால் பக்தின்னு ஒன்று இருந்தால் தான் யோக நிலைக்கு போக முடியும். அது ஐயா பல வீடியோக்களில் சொல்லியிருக்காரு. அதனால பக்தி இருந்தால் தான் யோகத்தை அடைய முடியும். அதனால பக்தியும் காட்டி வர முடியும், யோகமும் முடியும்.
ஐயாவை வந்து நிறைய வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். நேரில் வரணும் நேரில் வரணும் நேரில் வரணும்னு சொல்லிட்டு அது உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஐயாவுடைய ஜீவ சமாதி தான் வந்திருக்குன்ட்டு. இது வரைக்கும் தாண்டி வர வரைக்கும் தெரியவே தெரியாது. நான் உள்ளே வந்தப்பறம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு வீடியோஸ் பார்த்துருக்கேன். நேரில் வரணும்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். கடைசியில் அவருடைய ஜீவ சமாதி தான் நம்ம டிவிலெல்லாம் போ வந்து பார்த்தோம்.
புத்தகம் கிடைச்சதா?
இன்றைக்கி நேர்லேயே வந்து பார்க்குற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த உள்ளே வந்து பிறகு ஃபோட்டோ பார்த்த தான் பார்த்தேன்.
இருக்குங்கய்யா, தர்றேங்கய்யா.
இன்னும் இவரை வந்து நம்ம எவ்வளோ வருஷமாக பார்த்துருக்கோம். இன்றைக்கி தான் நம்ம வந்து நேரில் ம் ஆ
மலேசியாவிலையும் ஒரு ஆசிரமம் இருக்குது. மலேசியாவிலையும் ஐயாவோட ஒரு ஆசிரமம் இருக்கு.
கொஞ்சம்
ஓ சரி சரி.
ஆமா, அங்கேயும் ஐயாவுடைய சிலையை வச்சு ஐயா இருக்கும் போதே அங்கே திறந்து வச்சாரு.
இருந்தாலும் இதுதான் வந்து அவரை நேரில் பார்க்கணும் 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 இருந்தேன்.
அங்கேயும் ஒரு ஆசிரமம் இருக்கு.
இங்கே ஆவடி தான் வீடு. ஏன்னா பட்டாபுரம் நாங்கள் நிறைய அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இன்றைக்கி அவரோட ஜீவ சமாதி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப பேரானந்தம். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத விஷயம். அவர் எப்பவுமே உட்காந்து பேசுவார். எந்த இடம் எந்த இடம் இந்த இடம் பாருங்க.
இங்கதான் அங்க உட்காருன்னு பேசுவாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இந்த இடம் கடைசியில புது பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் அங்க ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா கூட்டம் இங்க வந்து அதிகமாகி போச்சு.
ஸ்டேஜ் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அவர் உயிரோடு இருக்கும் போதே அவர் சமாதி வந்து சீடருங்க ஐயா இருக்கும் போதே உங்களுடைய சமாதியை நீங்களே பார்க்கணுன்றதுக்காக இதை வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி கட்டி வச்சாங்க. அதில் வந்து உள்ள சமாதிகள் உள்ள வச்சு மூடிட்டு ஐயா சமாதி ஆன பிறகு தான் அந்த
ஐயா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேன்.
ரொம்ப நாள்
பா பார்த்துக்கலாம். ம், இதுதான் ஃபஸ்ட் டைம் பெரிய பாக்கியம் தமிழ்நாட்டில். சந்தோஷம். அப்படிங்களா? ம். இருக்கிறது அயனாவரமா? அயனாவரம் தானா? அயனாவரம் தான். ஓ சரி சரி சரி. நம்ம கேரளா போகிறோம். கேரளா சரி சரி. ஃபஸ்ட் டைம் எல்லாரும் பார்க்குறது நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பார்த்து சந்திப்போம். வேணாம், பார்த்து பார்ப்போம்.
சரண்.
வச்சிருப்பாங்க. ஒண்ணு ஒண்ணா பாருங்க.
இந்த ஊர்ல அயனாவரம் ஞானகுரு சித்தகுரு நித்யானந்த சுவாமிகளுடைய ஜீவ பீடத்துல இருக்கோம் நம்ம. முதலாம் ஆண்டு குரு விஜய் இப்பதான் சமீபத்துல போச்சு. ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு குரு விஜய் இப்பதான் சமீபத்துல போச்சு. இது நம்ம பயணத்துல மகான்களின் மார்க்கம் ஆன்மீக பயணத்துல இது ஒரு வருடமா நம்ம இந்த பயண குழுல இதை ரெடி பண்ணாலும் இருந்தோம். இப்போ இந்த பயணத்துல தான் இது சாத்தியமாச்சு. மகான்களின் மார்க்கம் ஆன்மீக பயண குழுல மகேஷ் ஐயா, மோனிகா அம்மா, சுப்பிரமணிய ஐயா, நானு எல்லாரும் இதில் பயணிச்சு உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கோம். அன்னைக்கு ட்ரெயின் வரும்போது சுப்பிரமணிய ஐயாவும் மகேஷ் ஐயா தான் வந்தாங்க. வந்துட்டு உணவு எங்க தரலான்னு பேசிட்டு எதுவுமே கேட்கல, வந்துட்டாங்க திருப்பி. அதுக்கப்புறம் நான் கால் பண்ணேன், ஐயா திரும்பவும் போங்க ஐயா கையில போய் இங்க உணவு சாப்பிடலாமா கேட்டுங்க அப்படின்னு கேட்டேன். திருப்பி வந்தாங்க ரிட்டர்ன். வந்துட்டு தியாகு ஐயா இருக்காரா, அவரை பார்த்தாங்க. பார்த்துட்டு இது போல சாப்பாடு டிஃபன் காலைல சாப்பிட முடியுமே, எந்த ஒரு நேரத்துல ஐயா எத்தனை பேரு சாப்பிடலாம் ஐயா, எங்களுக்கு தான் இருக்கு. அதுதான் நான் கேட்டேன் முதல்ல, ஏதாவது நான் பண்ணணுமா அப்படின்னு. அது போல ஒரு பெரிய மனதோட ஐயாவுக்கு ஏற்பாடு செய்த ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். நம்ம ஜீவ பீடத்துல இத்தனை வருஷத்துல போறோம், சில பீடத்துல சாப்பிட்டு இருக்கோம், இது போல இலை விருந்து போல சாப்பிட்டுருக்கோம். இந்த பீடத்துல மிகவும் விசேஷமா எல்லாம் இலை பத்தலை, வெக்கத்தை ஆயிட்டு இலை பத்தலை, நாங்க ஒரு ஐட்டமே வானான்ட்டோம். அது போல அளவுகள் அதிகமா இருந்தது. அந்த பந்தியை பரிமாறின அந்த அன்பர்கள் ஐயாவும் ரொம்ப அன்பார்மா ஆத்மா அன்போட பரிமாறினாங்க. ஐயா உங்களுமா, ஐயா உங்களுமா, அவ்வளவு அன்போட பரிமாறினாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்ச ஐயாவுடைய சுவாமிகளுடைய கருணை தான். நம்ம இங்க வரணும், சாப்பிடணும், இருக்கணும், எல்லாமே. அதே போல இங்க நித்யா சுவாமிகளுடைய மகன் தியாக ஐயா வீடு சிறப்புடன் நடத்திட்டு வருகிறார். நான் பல வருடங்களுக்கு வரும்போது இதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. ரோடெல்லாம் வந்து மண் ரோடு வரத்துக்கு வச்சு இப்போ வந்து தார் ரோடு போட்டு நம்ம வர பார்த்து நம்மளுக்காக போட்டிருக்காங்க இந்த ரோடு போல ஒரு ஆச்சரியத்தோட பார்த்திருக்கேன். ரொம்ப சிறப்பா இருந்தது. வீட்டுல பாத்தீங்க, தரிசனம் பண்ணீங்க. அம்மா வாழங்காலத்துல ஐயா கூட நான் பேசியிருக்கேன், பழகி இருக்கேன். அவர் வந்து ஒவ்வொரு வார்த்தை சில பேருக்கு வந்து அது பிடிக்காம போகலாம் சொல்லி
ஆனந்தா
சிறப்பா பேசுறாரு, எப்படி பேசுறாரு
அவர் வார்த்தைகள், உச்சரிப்புகள் இதுதான் இருக்குதா, இதுதான் உண்மை அப்படின்ற இது இருக்கும் அது. அதனால நித்யானந்த சுவாமிகளுக்கும் நம்ம ஆத்ம நன்றிகள் சொல்லுவோம். அவங்க குருவுக்கும் ஆத்ம நன்றிகள், அவங்க குடும்பத்தாருக்கும் ஆத்ம ஆத்ம நன்றிகள், எல்லாருக்கும் ஆத்ம நன்றி சொல்லுவோம். இப்போ தியாக ஐயா ஒரு சில வார்த்தைகள் நமக்காக சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. இன்னைக்கு வந்து இன்னைக்கு முதல் முறையாக நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஐயா சொல்லுவாங்க, கடவுள் வேற எங்கேயும் இல்லைப்பா, அவங்கவுங்க சாப்பிட்ற உணவு தான் அவங்க முதல் கடவுள். தெய்வத்தை கும்பிட்றாங்க, கும்பிடலை, தெரியும் தெரியாம போகட்டும், நாத்திகம் ஆஸ்திகம் யாராக இருந்தாலும் எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா அது மனுஷனா இருந்தாலும் விலங்கா இருந்தாலும் மரம் செடி கொடியா இருந்தாலும் அதற்கு உணவு தான் கடவுள். அந்த உணவுன்னு ஒண்ணு இல்லை, நான் சாமி தான் கும்பிடுவேன் அப்படின்னு உன்னை ரூம்ல போட்டு பூட்டி வச்சா சாமி வந்து காப்பாற்றுவாருன்னா கண்டிப்பா காப்பாற்றவே மாட்டார். அப்போ எல்லாருக்கும் வெளிப்படையான குழந்தை பிறந்ததுலேருந்து போற வரைக்கும் நம்மளை காப்பாற்றுற முதல் கடவுள் உணவு. அதனாலதான் ஐயா இங்க வந்தாலும் முதல்ல சாப்பிட்டீங்களாப்பா முதல்ல கேட்பாங்க. ஆன்மீகம் பேசுங்க, கடவுளை பார்த்தீங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. முதல்ல சாப்பிட்டுட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. அப்போ இங்க உபசரிப்புன்றது முதல்ல முக்கியம். வயிறு குளிரணும், வயிறு குளிர்ந்ததுன்னா அவங்களோட மனம் குளிரும். மனம் குளிர்ந்ததுன்னா அப்பதான் சொல்லக்கூடிய விஷயங்களே அவங்க உள்ளத்துக்குள்ள போய் பதியுன்றது தான் ஐயாவோட முதல் தத்துவமே. அதனால முதல்ல உணவு தான் கடவுள். சரி, உணவு மட்டும் கடவுள்னு சாப்பிட்டுனே இருக்கலாமா? இதுதான் கடவுளப்பா, கடவுளை நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா அனுபவிக்கிறேன், அது மட்டும் போதாதுப்பா. உணவை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, உன்னை காப்பாற்றிருக்கிற பொருள் காற்று தான் கடவுள். இந்த காற்றுன்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நமக்கு பேரையே மாத்திடுவாங்க. அந்த காற்றுன்னு ஒண்ணு உள்ள ஒரு சுவாசம் ஓடிட்டு இருக்கிறதுனாலதான் நம்மளை ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க. இல்லைன்னா எல்லாருக்கும் பொது பேர் தான். அப்ப நமக்கு மரியாதை கொடுத்துருக்கிற ஒரு பொருள் எதுன்னா இந்த காற்று தான். அந்த காற்று போனோம்னா, அந்த காற்று உள்ள இருந்து சுரக்கணும்னா உணவு முக்கியம். உணவு இருந்தா காற்று வரும். சரி, காற்று இருந்தா போதுமாப்பா அப்படியே போகலாமா அப்படின்னா அது எல்லாரும் சராசரி உயிரினமா ஆயிடுவோம். அப்படிலாம் இல்லைப்பா, உனக்குள்ள மனம்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனம் தான் உன்னை வழி நடத்துது. ஆயிரம் மகன்கள் ஆயிரம் சித்தர்கள் காலகாலமா சொல்லிக்கிட்டே தான் வராங்க. ஆனால் யாரு சொன்னாலும் கேட்காத இந்த மனசு என்னைக்கோ ஒரு நாள் அடி உதப்பட்டு, இல்லப்பா இது வரைக்கும் போற பாதை சரியில்லை, இனிமேல் எல்லாம் மாத்தினா என்ன அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கூட இப்ப சித்தர்கள் சமாதிக்கெல்லாம் போய் வரீங்க. இதுக்கு முன்ன ஆரம்பத்துல போயிருக்கோமானா இல்ல. அந்த கேள்விகள் பிறக்கக்கூடிய இடம் நம்மளுடைய மனசு. அப்ப மனமும் குரு. அதனால ஐயா சொல்லுவாரு, உபதேசம் கொடுக்கறதுனால நான் குரு ஆயிடவே மாட்டேன். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அவங்க அவங்க மனம் தான் முதல் குரு. அந்த மனம் சொல்லாம யாரும் இங்க வந்திருக்கவே மாட்டாங்க. அப்ப உங்களுக்கெல்லாம் குரு முதல் குரு யாரு? உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனம் தான் குரு. அதுதான் உங்களை வழி நடத்திக்கிட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இங்க பயணம் பண்ண வச்சிருக்கு. இன்னைக்கு முதல் முறையா ஐயாவோட ஜீவ சமாதிக்கு வந்திருக்கீங்க.
இந்த ஜீவ சமாதி உண்மையிலேயே மற்ற சமாதிகளோட ஒரு வித்தியாசமான சமாதி. ஏன்னா இங்க ஐயா சமாதி ஆனது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி ஐயா ஜீவ சமாதி அடைஞ்சாங்க. இதே மண்டபத்துல தான் ஒரு பதிமூணு மணி நேரம் அந்த ஆசனத்துல தான் உட்காந்துருந்தாரு. பதிமூணு மணி நேரம் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அவரை கொண்டு போய் சமாதியில உட்கார வச்சோம். எல்லாரும் சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் சமாதிக்கான கொடியையே வெட்டுவாங்க. ஆனா இங்க ஒரு வித்தியாசம் என்னன்னா, ஐயா சமாதி ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவரே தனக்கு தானா ஒரு சமாதி அமைச்சு அந்த சமாதியில கீழே உட்காந்து பார்த்துப்பா, இது ஹைட்டு கம்மியா இருப்பா, இன்னும் கொஞ்சம் மண்ணு கொட்டுங்க, ஏன் நான் உட்காந்ததுக்கு அப்புறம் என் தலை இவ்வளவு ஹைட்ல இருக்கணும், அப்பதான் வரவங்க எல்லாரும் நான் பார்க்க முடியும் அப்படின்னு உள்ள உட்காந்து அளவு பார்த்துட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவரே எல்லாத்தையும் பண்ணாரு. நாங்க எதையுமே பண்ணல. இங்க உட்கார்ந்து ஒருத்தரை உள்ள கொண்டு போய் அமர வச்சோம். இது ஒண்ணுதான் நாங்க பண்ணோம். மற்ற எல்லாமே தனக்கு தானாவே அங்க அமைச்சுக்கினாரு. அவரை பார்த்தீங்கன்னா அந்த சமாதி சுத்தி ஒரு மகன்கள் சிலையும் ஞானிகள் சிலை, சித்தர்கள் சிலை மட்டும்தான் இருக்கும். கோபுரத்துல கூட ஒரு சித்தர்கள் சமாதி மட்டும்தான், சிலைகள் மட்டும்தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஐயா வள்ளலார் சொல்லுவாங்க, நான் யார் தெரியுமாப்பா, வாழையடி வாழையென வந்த வள்ளல் கூட்டத்தில் நானும் ஒருத்தன் அப்படின்னு வள்ளலார் சொன்னாரு. என்னை ஏதோ நீங்க வந்து உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் சொல்றதுனால என்னை நீங்க சாதாரண நினைச்சுக்கிறீங்கப்பா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. எந்த மகன்கள் சித்தர் பாரம்பரியம் எதுவோ அந்த பாரம்பரியத்துல வந்தவனா நான் வள்ளலார் சொன்ன மாதிரி ஐயா என்னைக்குமே சொன்னதில்லை. ஐயா சொன்னதெல்லாம் நான் ஒரு சாதாரண மனுஷன்பா, நான் ஒரு சாதாரண வழிபோக்கன், ஏதோ எனக்கு பட்டதை உங்களுக்கு சொல்றேன், நீங்க எடுத்துங்க எடுத்துக்காட்டி போங்க, அது உங்க விருப்பம், சொல்ல வேண்டிய கடமை எனக்கு சொல்ல வேண்டியதை நான் சொல்லிக்கினே இருப்பேன்பா அப்படின்னு எப்பவுமே தன்னைத்தானே தாழ்த்திக்கினே இருந்தார். ஆனா அவரோட செயல் எதுன்னா, வள்ளலார் அன்னைக்கு எதை சொன்னாரோ, தன்னை சுத்தி மகன்கள் சிலையை வச்சுட்டு வாழையடி வாழையென வந்த கூட்டங்கள் எல்லாரையும் படைச்சிட்டு நடுவுல தான் இருந்து உக்காந்துருக்காரு. அப்போ வள்ளலார் எதை சொன்னாரோ அதை இங்க செயல்ல காட்டியிருக்காரு. ஐயாவும் வாழையடி வாழையென வந்த வள்ளல் கூட்டத்தில் அவரும் ஒருத்தர்னால தான் மகன்கள் சிலையை வச்சுட்டு சுத்தி நடுவில் உட்காந்துருக்காரு. அப்போ இன்னைக்கு ஐயாவோட ஆசீர்வாதத்தால உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில தொடங்கக்கூடிய ஒரு உன்னதமான நாளா இன்னைக்கு அமையும். ஏன்னா இன்னைக்கு நீங்க யாரும் அவரை பார்த்துக்க முடியாது, அவரோட ஐம்பொன் சிலையை தான் பார்த்துக்க முடியாது. ஆனால் அவருடைய அருட்பார்வை, அவருடைய திருப்பார்வை உங்க எல்லார் மேலேயும் பட்டு இருக்குது. இதுதான் சாட்சாத் உண்மை. அந்த பார்வை நம்ம மேல பட்டதுனால நம்மளோட வாழ்க்கையில ஒரு புது விதமான மாற்றங்கள் இன்னிலிருந்து தொடங்கும். அதுக்கு ஒரு தொடக்கமான நாளா இருக்கட்டும். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
இந்த சித்தரை சிலையை நான் உன்னிப்பா பார்க்கிறேன். ஏதோ நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. நான் அதை உணர்ந்தேன்.
ஆமா ஆமா
நான் எனக்கு உண்மையில ஒரு அற்புதமா இருந்ததுங்க.
ஆமா
அது உண்மையிலே அதை தலை நுணுக்கு அது சிலை பேசுற மாதிரியே இருந்ததுங்க. எனக்கு ஒரு நிமிஷம் அதை அது எப்படி அமைச்சிருப்பாங்க?
ஆமா
என்கிட்ட என்னவோ காரைக்கால் அம்மையார் என்னவோ பேசுற மாதிரியே இருக்கும்.
ஆமா
ஒவ்வொன்று பார்க்குறப்போ அப்பா உயிரோட்டமா இருக்கிற மாதிரி
ஆமா, எல்லாமே உயிரோட்டம். உயிரோட்டம்னா இப்போ சொல்லணும்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஐயாவோட ஐம்பொன் சிலையில அப்படியே வேர்த்து விறுவிறு வேர்த்துக்கிட்டே இருக்குது. ஐம்பொன் சிலையில வேர்த்து விடணுமா? ஆனா நாங்க தொடச்சிட்டே இருக்கிறோம், வேர்த்து விறுவிறுத்துட்டே இருக்குது. நீங்க நம்மளுடைய ஆசிரம சேனல் Brahma sutra spiritual channel போய் பார்த்தீங்கன்னா, இல்லை நித்திய ஜோதி, இது ரெண்டுமே ஆசிரம சேனல், இதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்க, விசாகமா? விசாகம், ஆ, வைகாசி விசாகம் அன்னைக்கு ஐயாவோட திருமேனி அப்படியே வேர்த்து விறுவிறுத்துக்கிட்டே இருக்குது.
வைகாசி
அப்ப என்ன என்ன அர்த்தம்? யாரும் எந்த கவலைப்பட வேண்டாம், இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு குறிப்பின் மூலியமா நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இங்க உயிரோட்டமான இடம் இது எல்லாமே ஐயா நடந்து ஐயா பழகின இடம். அதான் சொல்றேன், ஐயாவோட பார்வை உங்க மேல பரிபூர்ணமா பட்டிருக்கோம். அந்த நம்பிக்கையோட அந்த சந்தோஷத்தோட இங்கிருந்து நம்ம விடைபெறலாம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களை எல்லாம் சந்திச்சதை மறுபடியும் சந்திக்கிறேன்.
நாங்கெல்லாம் ஆத்ம திருப்தியோட
முடிஞ்சதுன்னா ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு வாங்க, அப்பதான் இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு பரிபூர்ணமா தெரியும். சரிங்களா? முடிஞ்சவங்க கண்டிப்பா வாங்க. பகல்ல தான் இங்க விசேஷம். காலையில வந்துட்டீங்கன்னா மதியம் கிளம்பிடலாம். சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பா சந்திப்போம்.
கண்டிப்பா
நல்லது சார். ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும்.
நீங்க உங்க குழுவோட வந்துட்டீங்க. அடுத்த பயணம் தனியா கூட நீங்க வாங்க, ஐயா கிட்ட பேசுங்க, அடிக்கடி போய் வாங்க, வந்து டிவி பீடத்தை பாருங்க. ரொம்ப பிளஸிங்கான இடம் அது. ரொம்ப சந்தோஷம். ஆத்ம நன்றிகள் ஐயாவுக்கு ஒரு ஆத்ம நன்றிகள், அவங்க குடும்பத்தாருக்கும் ஆத்ம ஆத்ம நன்றி. நன்றி.
ஐயா, இது ஆத்ம வணக்கம் சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
எல்லாரும் இப்போ ஆத்ம திருப்தியோட தான் வெளியே போகிறோம். ஆமாம், இல்லை மற்ற டாக்டர் பேசுறதே கிடையாது.
ரொம்ப சந்தோஷம்.
ஆத்ம திருப்தியோட தான் வெளியே போகிறோம்.
அதுதான் இங்க வந்தவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஐயாவோட கொள்கை. ஆத்மா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொன்னீங்கல்ல.
மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான வாழ்வினை தியானத்தால் மாற்றி, மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான தியானத்தால் மாற்றி தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, மூடிய ஏழு திரைகளை நீக்கி பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே. பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த குரு பகவானே. ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம். ஐயனே நீ ஒரு அவதாரம். மனங்களின் மாசினை அனுதினம் நீக்கி அதில் சூழ்ந்த அகம்பாவ பேய்களை ஓட்டி, மனங்களின் மாசினை அனுதினம் நீக்கி அதில் சூழ்ந்த அகம்பாவ பேய்களை ஓட்டி, தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி, தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி, அருள் எனும் பிரகாசம் அதனுள்ளே காட்டி ஆனந்த வாழ்வினை தந்தோனே ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ பகவானே. ஆனந்த வாழ்வினை தந்தோனே ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ குரு பகவானே. ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம். ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம். பார்வையின் தரிசனம் போக்கிடும் அகங்காரம், பார்வையின் தரிசனம் போக்கிடும் அகங்காரம்.